ஆ, இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
இதே போலதான் இந்த சமுதாயம் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கு. உன்னை நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணல, இந்த சமுதாயம் வந்து ரெடியா இருக்கு உன்னை போட்டு குழியில புதைக்கிறதுக்கு. நீ யாருன்னு கட்டாயம் வாய்ப்பு.
கிடைச்ச வண்டியில் ஏறி நினச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம் கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்மில் நின்று தான் ஆகணும்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். ஆ? என் என்னமடா நீ?
நல்ல வார்த்தை பேச முடியல மாப்பிள்ள, இழுத்து மூச்சு விட முடியல. சில நேரத்துல சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்குது, சில நேரத்துல கடுகடுகடுன்னு இருக்கு மாப்பிள்ள, சில நேரத்துல கண்ணை இருட்டிக்கிட்டே வருது மாப்பிள்ள.
சரி பரவாயில்ல.
ஒரு விஷயம் வேணும்னா அது நூறு இல்லை இரநூறு பர்சன்ட் நம்பணும். அப்படி நம்பணும்னு வைங்க, இந்த உலகம் மொத்தமும் சேர்ந்து நமக்கு அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும்.